குடும்பத்திற்கு எங்களது மாமா சார்பாக இந்த நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் மாமா. சோ சரி, சரியா போச்சு, வீட்டுக்கு போ. நான் மாமாவா இப்படி ஒரு மொட்டு முண்டையை எங்கனையும் பார்க்கல. அது பேரம்பேத்தி எடுத்துட்ட கண்டாளிமனே. என்னப்பு நாடா வேணாம்ட்டாங்களா? ஒரு சில உதவி பண்ணுறதுக்கு இந்த துண்டை போட்டால் பண்ணிடலாமா? இந்த துண்டை யாரோ உனக்கு போட்டிருக்காங்க, இல்லை காளியாத்தா கோயிலேருந்து எடுத்து வந்த மாதிரி இருக்கே. கருப்பேன் காப்பாத்தாரேன், உள்ளே போய் சோஞ்சிட்டு போ. நன்றி நன்றி. ஏன் பயப்படுற? போட்ட சரக்கு இறங்கிருச்சு. என்கிட்ட வர்றா எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு வராத. ரெண்டாவது பொன்னாடை போத்தாதியே. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, அவ்வளோதான். நீங்கள் கொடுக்குற ஒரு 100 200 இருந்தால் அன்பாலயத்தில் உள்ள மக்களுக்கு பசியை போக்கும். துண்டை போட்டு என்ன பண்ண போறிய? இது பெருமை மதருக்கு சில பேர் துண்டை கொண்டு வர்ற மூத்திர கவர்ச்சியாக இருக்குது. உனக்கு போட்டு வந்த துண்டை கொண்டு போய் காடிக்குள்ளே வச்சு கொண்டு வந்துடுறேன். தேமச்சு. ஏ அகரம், துண்டை கொண்டு போய் கொட்டி குளி. முண்டமாக குளிக்கிறேன் அகரத்தில். தண்ணி எவனாவது தண்ணி தொட்டில் போய் முண்டமாக குளிப்பானா? கண்ணங்கரைன்னு குளிச்சிருக்கேன். ஒருத்தன் கருங்குளத்து முனின்னு சொல்லி அடிச்சு கோடாங்கி 35,000 செலவழிச்சு எருக்கலை கம்பிட்டு அடிச்சு கண்ணு தெரியல. பொன்னாடை ஓத்தி எங்களை கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம். எங்கு பார்த்தாலும் சிரிப்போலி, அன்புக்கு பஞ்சமில்லை. இந்த பாசத்துக்குரிய கிராமம் அருமையான பேரு குந்தி மாநகரம் என்ற கொந்தகை. 60 வீட்டு குளந்தான் வகையரா பங்காளிகள் கொந்தகை. வாழ்த்துக்கள் என் அன்பு உறவுகளை. தண்ணியை அடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா பொம்பளையால சொல்றேன், ஆத்தா புருஷனுக்கு 4 நாளைக்கு எல்லா சைடிஸும் கட் பண்ணும். நீ தான் வீட்டில் கிளம்பிடுறிய பாரு மாதிரி. வெறும் வயிற்றுல படிக்காதீய. ரெட்டை தோசை சுடுறேன், ஆம்புலேட்டு போட்டு தர்றேன், சிக்கனை பொறிக்கணும், வீட்டிலேயே பாறை ஆக்கி போடுறேன், அப்புறம் குடிக்காம நக்கிட்டு தான் தெரிவாங்க. ஒவ்வொரு புருஷன் வரும்போது குடிச்சிட்டு வந்தானா லேசாக கிளச்சி விட்டு தோசை கரண்டில் லைட்டாக ஒரு கொட்டையில அடி கின்னு நேரம் போய் படுத்துக்கிறேன் சுடுகாட்டில். இந்த வத்திலா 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 பத்திலாயா ஒரே மாதிரி காளியாத்தா துண்டை கலவான்ருக்காங்க.
அருமை மச்சான்,
அருமை மச்சான், வாங்க மச்சான்.
எனக்கு மருமக பிறந்திருக்கு,
மருமக பிறந்திருக்கு, மருமகளுக்கு ஒரு பையன் செயினை கொடு.
அது கொடுத்துறேன் மச்சான்.
நன்றி நன்றி மச்சான்.
கீழே சேர்ந்த வக்கீல் சுரேஷ்.
கீழடியை சேர்ந்த வக்கீல் மச்சான் சுரேஷ் சார்பாக பொன்னாடி பத்தப்படும். இந்த துண்டு எங்கே?
ஏ மச்சான்,
ஏ அந்த சால்வையை கொண்டு வந்துட்டியா?
இல்ல மச்சான்,
ஏ ரூம் பாய் அதானே?
இது மாதிரி 10 இருக்கு மச்சான், இது மாதிரி 10 இருக்கு மச்சான்.
போங்க மச்சான், மதுரை புடுங்குற மச்சான். நான் கூட வேற சால்வைன்னா அதே சால்வை. உள்ள இருக்க நிறைய ரூம் பாய் லூசு முண்டை. கரண்டை வச்சு விடு. இன்னும் ஒவ்வொரு ஆளா தூக்கிட்டு வா. அல்ல விழா கமிட்டி உள்ள போய் உட்காருங்க. அப்போ பெரிய போய் உள்ள உட்காந்துக்க, நல்லா பாரு, மடுவை பாரு.
தென்பாண்டி முத்துப்பாண்டி தங்கப்பாண்டி வாழ்வாண்டியே தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேஜபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம் ஏ மடுத்துறம்பது அட பேக்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம். ஏ தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்கினி சிறையடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்கெல்லாம். ஏ தென்பாண்டி ஏ ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேக்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
வணக்கண்டா உள்ள பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவராம் கலாம் அவர்கள் அப்படி இருந்தார்.
இங்க பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. எதன் பாண்டி ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம் என வளர்த்திருப்பது அந்த பேக்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம். பின் மீது அங்கே வானத்திலே கனகே வீணார் தமிழக மண் மீது புகழ்ந்து வீணார்.
அந்த வானத்திலே கணையேவினார், அந்த தமிழகத்துக்கு புகழ் சூடினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. அட தென்பாண்டி அட மானாமதுரை ஏ தாண்டி போனா ஏ பாத்தியனூர் ஏ பரமக்குடி ஏ சத்திரக்குடி ஒரு டோல்கட்டா வண்டி நின்றுருச்சு கம்பி தூக்கிருச்சு. அட நேரா போனா என் நாலு ரோடு அது ராமநாடு. அட ஏறியாச்சு என் பாம்பன் பாலம் அட இறங்கியாச்சு அட இடது ஊரா அட பேக்கரும்பா அங்க படுத்திருக்காரு அவர்தான் அப்துல் கலாம். ஏ தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
அப்துல் கலாம் என்று இன்னும் கொஞ்சம் அள்ளிட்டு வானே, பாக்கெட்டில் எடுத்துட்டு வா. பொம்பளையா இருந்தால் மூக்குத்திய கலட்டு. பரவாயில்லையே. கொந்தகை ஸ்ரீ ஊருக்காவலன் சாமி படுகளம் வகைரா சார்பாக கருப்பு மணிகண்டன் பூமி சரவணன் சார்பாக ரூபாய் 150, தண்ணிக்கேன் 20, கடுகு 4 ரூபா. ஓ இங்கிட்டா, சரி. அதனைத் தொடர்ந்து கொந்தகை ஸ்ரீ ஊருக்காவலன் சுவாமி தோல் சுருட்டி சுவாமி பங்காளிகள் சார்பாக 501. தாங்கள் நடத்தக்கூடிய ஆதரவற்ற இல்லம் MKR அன்பாலயம் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். கொந்தகை ஸ்ரீ ஊர்காவலன் சுவாமி தோல் சுருட்டி என்னும் பங்காளிகள் என் உறவுகள் ரொம்ப ரொம்ப நன்றி அன்பு உறவுகளே. ஆமாம், என் மக வேற பிறந்துருச்சு, இங்கே தான் இருக்குது மதுரையில். ஒரு நாளைக்கு 18,000 செலவு. என்ன பண்ண சொல்றிய? அந்த ஹீட்டரில் வச்சுருக்காங்க. என் பிள்ளைக்கு எந்த குறையும் வராது. ஏன்னா இத்தனை சொந்த பந்தம் இருக்கா, பூரா சித்தப்பா பெரியப்பா ஐடி எல்லாரும். எனக்கு அப்புறம் என் மக என்னுடைய அன்பாலயத்தை பார்த்து கொள்ளும், எந்த வித சந்தேகம் கிடையாது. இன்னும் MKR பயப்படவே மாட்டேன். இவ்வளவு நாள் பயந்தேன். நமக்கு அப்புறம் அந்த அன்பாலயத்தில் உள்ள மக்களை பூரா நம்ம சொந்த வந்தால் எல்லாரும் வெளியேற்றிடுவாங்க, யார் இல்லைன்னு நினச்சேன். இனிமேல் என் மக வந்து அந்த உறவுகளை பார்த்து கொள்ளும், பயப்பட மாட்டேன். ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam ஐயாவை சொல்லும் போது எந்த மாநிலமோ எந்த நாடோ கைதட்டுதோ மறக்குதோ தமிழை மறக்கக்கூடாது. ஏன்னா உலக நாட்டுக்கே பயங்காட்டின ஒரே தமிழன். சமீபத்தில் பாகிஸ்தான் குண்டை பூரா தொடச்சு ஏவுகணையை பூரா ஏவி விட்டு இந்தியாவை காலி பண்ணிருமுன்னு லேஜா நினைக்கும் போதே என் தமிழன் APJ Abdul கலாமை பார்த்து பயந்தது பாகிஸ்தான். ஒரே ஒரு அணுசக்தி, ஒரே ஒரு அணுசக்தி குண்டை ஏவி விட்டு அந்த நாடே இருக்காதான். அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காரு என் சிங்கம். இன்னும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அவர் அணுசக்தியை கண்டுபிடிச்சு நாட்டை யாரும் வரக்கூடாதுன்னு பாதுகாத்தார் அப்துல் கலாம். ஒரு சிப்பு அரிசியா? கொந்தகை செல்லமணி மாரியம்மாள் குடும்பத்தார் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ஒரு சுப்பம் அரிசி கொடுத்துருக்காங்க. மற்றவர்களுக்கு பசியை போக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைக்கிறேன் MKR. நன்றி நன்றி. ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் ஐயா அவர் இருந்த அந்த பதவிக்கும் அவருக்கு இருந்த மூளைக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் அவர் இடமாத்தே வாங்கி போட்டிருக்கலாம். ஆனால் எதுவுமே அனுபவிக்காம இந்த நாட்டுக்காக உழைச்சி செத்தாரு பாருங்க அப்துல் கலாம் ஐயா. அவரை எத்தனை தடவை வணங்கினாலும் மனசு ஆறாதுங்கய்யா. அவர் அணுசக்தியை கண்டுபிடிச்சி இந்தியாவை எவனும் வந்து அடிக்கக்கூடாதுன்னு செஞ்சார். நீ அடுத்த வீட்டுக்கு செய்வனை செய், எலும்பு சம்பளத்தை உருட்டி விடு, கழுத்திருப்பேன் சேவை மண்டையில் குங்குமத்தை அப்பயே அவன் தலையில் தூக்கி போடு.
செய்வனை என்று தெரியாமல் சில பேர் கோயில் கோயிலா பூஜாரி கோடாங்க தேடி போற. இந்த செய்வனை என்பது என்ன தெரியுமா? செய்த வினை கொஞ்ச நாள்ல உனக்கு திரும்பும், ஆனால் நீ தப்பிக்கவே முடியாது. இதுதான் செய்வனை. நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்க, சொல்வாக்கு தப்பாது, சொன்ன சொல்லு மாறாது. கலிசரி காளிமுனிய எங்கள் அப்பத்தா பட்டுக்கலை வந்த பூசில் விறகு இல்லையா. அப்போ எங்கள் ஐயா கிடைக்கு போயிட்டாரு ஆட்டை பற்றிக்கிட்டு, வெள்ளா செம்பரியாட்டை. அப்போ எங்கள் அப்பத்தா என்ன பண்ணி பிடிச்சி, என்னடா கம்மாய்க்குள்ள முட்டு விறகு பட்ட விறகு கிடக்கே அப்படின்னு எங்கள் அப்பத்தா பட்டு கிளவி விறகை ஒடிச்சு வந்து அடுப்பில் வச்சுச்சான். அந்த அடுப்பு அமர்ந்து கருணாகமாக நின்றுச்சான். அப்படி பொல்லாப்பைய சாமி 600 வருஷமாக அந்த சீமக்கருவு முள்ள கூட ஒருத்தன் தொட முடியாது. 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வரைக்கும் வத்தலை. அந்த சொன்ன வாக்கு பூரா பலிக்குது. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். கலிசரி காளிமுனி அருளோடு நீங்கள் எல்லாம் 100 ஆண்டு காலம் யார் யார் நம்புறீங்களோ நேர்ந்துக்கிறலாம். இதோட உனக்கு நல்ல நேரம் வருதுன்னு அர்த்தம். அதே மாதிரி எல்லாருமே குலசாமியை கும்பிடும் போது, இந்த கோயில் திருவிழாவும் போது, சாமி கும்பிடும் போது சண்டை போடாதீங்க. ஏன்னா தெய்வம் பிள்ளாப்பைய தெரியும். இந்த நிறகுலத்த ஐயனாரெல்லாம் உங்கள் வீட்டு கிள்ளிக்கிற கிடையாது. இதெல்லாம் அடிச்சுன்னா தப்பே முடியாது. அங்கே தான் போய் பிரச்சனை பண்ணுவாங்க. அதே மாதிரி விழா நடத்தக்கூடிய கஷ்டம் யாருக்கு தெரியும்னா இந்த முக்கியஸ்தருக்கு தான் தெரியும். அந்த வேதனையும் அந்த வலியும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பர்மிஷன் வாங்கணும். அதில் கூட்டத்தில் நாளைக்கு பாரு சின்ன பையன் எந்திரிச்சு கேட்பேன், டீ செலவு எப்படி 7000 வந்துச்சு, எப்படி வந்துச்சு, வண்டி வாடகை எப்படி 3000 வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்றேன். ஆனால் அவர்கள் இடத்திலே அவர் வயதுக்கு நீங்கள் வரும் பொழுதுதான் அந்த வேதனையும் அந்த அனுபவமும் உங்களுக்கு தெரியும். அன்பு உறவுகள், பெரியவர்கள் சொல்றதை கேளுங்க. ஏன்னா பெரிய ஆளுகள்லாம் இப்போ வர வர சில்லறத்தனமாக நடந்துக்கிறேன். பயில சீரட்டு அடிச்சா நீ பக்கத்தில் போய் பெரியப்பாவுக்கு ஒரு இழு விட்றா, பெரிய பையன் வாயில முட்டை விடுப்பா, அவன் போட்ட உதக்கி இவர் வாயை சேர்த்து ஒரு அறை அறைவேன். வந்துட்டு போதும்னு உன் மையன் என்னை அடிச்சு விட்டேன், நக்கி விட்டேன், நீ என்னை நல்லா நடத்த விட மாட்டேன் சொல்லிக்கிட்டே இரு. அப்போ போய் வீட்டில் இருந்து பத்திரத்தை எடுத்துட்டு வா. எங்க அண்ணன் தான் CR furniture Virathanur Sri Ramachandran மற்றும் கிராம தலைவர் MKR அறக்கட்டளைக்காக ரூபாய் 501. நன்றி அன்புறவுகளே. மதுவை பத்தி ஒரு பாட்டை பாடிட்டு சாமியை நிப்பாட்ட போறேன். வேணா மது பழக்கம் அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைச்ச காசு பூரா நோய்களுக்கு தன்னே. நம்ம உழைச்ச காசை போட்டு குடிச்சா நாளைக்கு உடம்பு சரியில்லாம படுத்துக்கிட்டா ஒரு சனம் சிரிச்சுன்னு முன்னே நமக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம்.
வேணாம் அது பழக்க, வேண்டாம் உன்னை கூடி பழக்க.
உனக்கு தேமுண்டை வேணா மதும் பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, நம்ம ஆஜ மனவி உள்ள தெருவில் வாடுமே, நம்ம ஆஜ மனவி உள்ள தெருவில் வாடுமே.
10 வயசு புள்ள, அந்த புள்ளைக்கு என்ன தெரியான்னு? 10 வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தையா இடியட், சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தையா. பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாய். நமக்கு வேணாம் மது பழக்கம், இந்த பாமர தமிழனுக்கு வேணாம் முன்னே குடி பழக்கம்.
வேணாம் அது பழக்க, வேண்டாம் உன்னை குடி பழக்க.
100 ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு 100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ 150 சேர்த்து வச்சு கோட்டு வாங்குற, நீ 150 சேர்த்து வச்சு கோட்டு வாங்குற. நமக்கு வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, நம்ம ஆஜ மனைவி உள்ள தெருவில் வாடுமே. நம்ம ஆஜ மனைவி உள்ள நம்ம அப்பையாத்தா நம்ம நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் தெருவில் வாடுமே. இந்த கைதட்டின எங்க அப்பைங்கெல்லாம் நல்ல பாட்டு பாடுறேன், கருத்தா பாடுறேன், 4 பேர் திருந்தனா ஊர் நல்லா இருக்கும்னு நினச்சி கை தட்டுறேன். இந்த லேஜ் வாஜா தண்ணி அடித்தாலும் இந்த பாட்டை என்ன மயத்துக்கு பாடினேன் கண்டாலுமே அடித்த சரக்கு இறக்கி விட்டேன். இவன் நாடகத்துக்கு இந்த மயத்துக்கு தாண்டா வரக்கூடாதுன்னு நினப்பேன். உங்கள் மத்தியிலே பப்புனா நிற்கக்கூடிய இந்த எம்கேஆரும் 8 ஆண்டுக்கு முன்பாக பெருங்கொண்ட ஒரு குடிகாரன் என்பதை சத்தியம் பண்ணி சொல்கிறேன். குடியை மறந்தேன், கஷ்டப்படக்கூடிய மக்களை நோக்கி நான் வந்த வழியை மறக்காமல் சேவை செய்ய ஆரம்பித்தேன். இன்னைக்கு உலகத்தில் அதிக சொந்தங்களை பெற்றவன் இந்த கோமாளி எம்கேஆர். அதே உண்மை. எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் நல்லா இருக்குன்னா எங்கனையும் போய் பெருமையாக சொல்லுவேல்ல. எனக்கு பல லட்சம் அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, அக்கா இருக்குது, தங்காச்சி இருக்குது, எல்லாருமே நான் எங்கே போனாலும் தைரியமாக சொல்லுவேன். நீங்கள் கெட்டு போனால் நான் யார்கிட்ட போவேன்? உங்கள்கிட்ட உரிமையாக சொல்கிறது உங்கள் கூட பிறந்தவன் நான், அவ்வளோதான். என் கூட பிறந்தது நீங்கள் இல்லை, உங்கள் கூட பிறந்தவன் நான், அவ்வளோதான். இதை நம்புனா நம்புங்க, நம்பாட்ட போங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி மதுரை மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியெல்லாம் எனக்கு அவ்வளோ தூரத்துக்கு ஒரு அன்பு செலுத்துகிறாங்க. ஏன்னா அங்கே புற்றுநோய்க்காக நான் அன்னதானம் கொடுத்துருக்கிறேன் பல முறை. அங்கே எத்தனை புற்றுநோய் பேஷண்ட்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் தீய பழக்கத்துக்கு ஈடுபடுத்தினவதே அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி அதிகமாக கிட்னி பேஷண்ட் இருக்காங்க, அவங்கெல்லாம் குடினால வந்தவர்கள் என்று அந்த நிர்வாகம் தெரிவிக்கிறது. அன்பு உறவுகளை சிந்திச்சு பார்க்கணும். அண்ணே, குடிக்கும் போது இதாட்டியாக இருக்கும். எல்லாரும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம டெய்லி குடிச்சிட்டு வர்றோம், பொண்டாட்டி இதே மாதிரி தண்ணி அடிக்க ஆரம்பித்தா உன் நிலைமை யோசிச்சு பாருவேன். நீ போய் போதில் என்னடி உங்க அம்மாண்டா, அது என்னடா கோத்தா, ஏ என்ன சொல்ற, என்னடா சொல்ற, அடிச்சு பாஞ்சுன்னா பிள்ளை தெருவில் தான் தெரியும். அதே மாதிரி சிந்திச்சு செயல்படுங்க. டூ வீலர் பைக்கில் வந்த உறவுகள்லாம் பாதுகாப்பாக, இங்கெல்லாம் பைபாஜில் சர்ரு புருன்னு கிராஜ் ஆகிற, பாதுகாப்பாக போங்க. காவல்துறையை பார்க்கும்போது மட்டும் ஹெல்மெட்டை போடு, மற்ற நேரம் உன் குண்டிக்கு போட்டு உக்காந்துக்க. காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்களாம். எவ்வளோ அவதாரம் போட்டாலும் நம்ம திருந்த மாட்டோம். ஏ போயிட்டு போகுது 200 ரூபா தானே, எப்போ அப்போ இப்போ 1000 ரூபாயா? போகும்போதே பயன் அடிக்குது மிஸ்டர் நண்டு மண்டை. இப்போ பூரா பயனு மதுரைக்குள்ள வந்துருச்சுப்பா. ஒரு ஸ்கேனர் இருக்கான், தலைக்கவசம் இல்லைன்னா அதுவாக பயன் அடிக்குதா. நம்மால் பார்க்குற வேலை கொத்தனார் வேலை. மட்டை கம்பை வச்சுக்கிட்டு 7 பேரை ஏற்றிக்கிட்டு விறுவிறுன்னு போகும்போது அந்த வண்டியை விற்கும் போதே தெரியும் எவ்வளோ ஃபைன்னு பார்த்தா 1.25 லட்சம் இருக்கும். அப்போ பைக்கை சென்ட்ரா நிப்பாட்டி மண்ணெண்ணெயை ஊற்றி எரிச்சு விட்டு வெற்றிவேலு முருகனுக்கு அரோகரா, வீரவேலு முருகனுக்கு அரோகரா, வண்டி டேங்கு போச்சுடா அரோகரா, டயரு போச்சுடா அரோகரான்னு தெரியவனே. அதனால நோட்டீஸை படிப்போம், அதுக்கப்புறம் மற்ற வேலையை நான் பார்க்குறேன். என்ன கரத்திலும் பொன்னரமா வழங்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் குந்தி மாநகரம் என்று அழைக்கக்கூடிய கொந்தைய கிராமத்திலே வெள்ள குதிரை ஏறி விளையாட நேரமாச்சு. தீராத நோயெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய பொல்லாப்பைய சாமி ஸ்ரீ நிறகுலத்த ஐயனார் பங்காளிகள் 107ஆம் ஆண்டு ஆடா இதுக்கே ஒரு கைதட்டம். பரவாயில்லையே, 107 வருஷம். நாட்டில் 7 வருஷம் வச்சுக்கிட்டு இங்கே தில்லுமுள்ள ஆடுக்கிட்டு கிடக்கு. 107 வருஷம் வச்சிருக்கீங்கன்னா அப்போ இந்த கிராமத்தில் உள்ள பக்தியும் ஒற்றுமையும் எனக்கு தெரியுது. வாழ்த்துக்கள். தொடரட்டும். சண்டை சத்தம் போடாமல் இருங்க. அப்படி போட்டாலுங்க காசை எடுத்து வச்சுட்டு போடுங்க. சைடில் இருக்காலாம் உட்கார சொல்லியாச்சு, அது நடக்காது ப்ரோ. உங்கள் ஊரில் இடம் இல்லை, நான் என்ன செய்வேன்? அவங்க இவ்வளோ தூரம் நின்றுக்கிட்டு பார்க்குறாங்களே, அவங்க பாதத்தை முத நான் தொட்டு கும்பிட்றேன். நன்றி ப்ரோ. நீங்கள் நின்றுக்கிட்டே இருங்க ப்ரோ, ஒன்றும் பண்ண முடியாது. அங்கிட்டு போனேன்னா அந்த வீடு கீடெல்லாம் உடச்சி தள்ளி விட்டு போ. இடம் இல்லை, நான் என்ன செய்வேன்? இனிமேல் எங்களை போடணும்னா மதுரை ஆற்று இல்லைன்னா பிஞ்சக்காடு, ஆற்றுக்குள்ளேயும் போகக்கூடாது, தள்ளிட்டு போயிடுவாங்க, மண்ணை தள்ளிட்டு போயிடுவாங்க. 107ஆம் ஆண்டு களரி திருவிழாவை முன்னிட்டு மதிமரியாதைக்குரிய திருப்புவனம் காவல்துறை ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர்கள் தலைமையிலும் இந்த கொந்தை கிராமத்தார்கள் அன்போடு ஆசியோடு ஒன்றுபட்டு இந்த நாடகத்தை நடத்தினாலும் வெளியூர்லேருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் அன்போடு ஆசியோடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிபிச வேந்தன், நடிபிச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் புதுக்கோட்டை மண் கண்டெடுத்த PK Rajaram அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய பைந்தமிழ் செல்வி, பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுகையைச் சேர்ந்த ராஜ சுலட்சணா அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
பாட்டுக்கண்டு பிறந்து பாட்டுக்கண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அன்பு மாப்பிள்ளை உடப்பம்பட்டியை சேர்ந்த கார்த்திக் ராஜா அவர்கள் நாரதராக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது இன்னைக்கு எத்தனை மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். பெருங்கொண்ட ஒரு வாத்தியார் பெருந்தகை வணங்குறேன். பூவரசுக்குடியை சேர்ந்த அன்பு வாத்தியார் RK மூர்த்தி அவர்கள் ஆறுமுனிய பின்பாடல். ரொம்ப வலிக்குதா? மெதுவா சேவா. மாடு புடி மாடு. பாப்பு வா, உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன். உன் பிள்ளையில போட்டு வந்துட்டியா? உன் பிள்ளைய தூக்கிட்டு வந்து எத்தனை தடவை போட்டோ எடுத்த? அதுக்கு 500 ரூபாயா? பேரு பேரு MKR அம்புலுவா மொட்டனாக்கா சேம் டியூ. இந்திர சித்து, இந்திர சித்து ஏ யார்? யார் பேருக்கு அர்ச்சனை பண்ண? தங்கச்சி பேருக்கு. ஓம் புத்திர மந்திர சுவாமேமம். இந்த நிற்கிற ஆள்லாம் உட்கார வையலாம். அண்ணே இடம் இல்லை அண்ணே சொன்னோன்னு நீ போயிடுவேன். இந்திர சித்து ரியால் 501. நன்றி, வாழ்த்துக்கள். போ, உள்ள போய் படு. நரஸ் ஓசல் கிளீன் பண்ணி விடுங்க. மிருதங்க சக்கரவர்த்தி மிருங்கத்துபான் கோட்டகிரி குமரன் கோயில்பட்டி சந்திரா அடி இந்திரா சந்திரா.
பொறுமசாமி பொறுமசாமி. அவன் வாட்சி அதை கெடுத்து விட்டேன் பாடுறாங்க. அந்த ஆள் பயத்திலே வாசிக்கிறேன். கிண்ணு பண்ணா கிண்ணு பண்ணா. நீ இருடி மாப்பிள்ளை பொடி மாடு இருடியாய். பலவாத்திய மன்னன் ஐயா, வயசுக்கு மரியாதை தர்றேன், நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா. இந்த வயசுலையும் இதை வாச்சு உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறிய பாருங்க, நீங்கள் தான் பெரிய ஆளியா. என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதுல்ல. நீ வாசிக்கக்கூடாது, பாட்டு பாடணும். பாட்டு பாடலைன்னா எந்திரிச்சு போய் கள்ளப்புறம் வாங்கி தின்ட்டு மாட்டுத்தாவணி போயிடும். டேப் எடுங்க, ஒரு பாட்டு பாடணும் தெரியாதா? ப்ளீஸ் பாடு, இல்லைன்னா அடிப்பன். பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் புதுக்கோட்டை ஆறுமுகம் அவர்கள் ஆல்ரவுண்டை வாசிக்காம ஒரு பாட்டு பாடுவார். நீ என்ன பாட்டு பாடுறியோ இங்கே கைதட்டு வாங்கணும். ஒரு பாட்டு பாடு. ஏய் ஏமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா ஐயப்பா சரணம்.
ஐயப்போ.
அடிதான் வந்துச்சு, உன் குரலை காணாமே. உனக்கு எவனை தகட வச்சுட்டாங்களா? மைக்கில் பாடுங்க புத்துரு. நீ வாப்பா, பெரிய தாள் நீக்குற மாதிரி இங்கே வா. இன்னைக்கு தான் உன் இளங்குடி அல்ல போதும். இங்கே சிறந்த முறையிலே தாளம் இருந்து கொண்டிருக்கின்ற அகரம் முன்னாள் எம்எல்ஏ மைந்தன, உனக்கு எதுக்கு இந்த காசு? மண்டி ஓடலாம்ல. எழுதி வச்சுட்டு வந்துட்டியா?
தமிழ்நாடு நாடக சங்கத்தில் எனக்கு நாடகம் வேணாம் என்று சொன்ன அகர ஆரம்பம் உங்களுக்காக.
நான் நல்லா இருக்கிறது என்னைய கொல்ல பார்க்குறாங்க. வாழ்த்துக்கள். நான் பாடுற பாட்டுக்கு மச்சான்.